கிறிஸ்துக்குள் பிரியமான தேவஜனமே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய Jesus christ இன் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்று நாம் சங்கீதம் 140ஆம் அதிகாரத்திலே 13ஆம் வசனம், 12ஆம் வசனம், 11ஆம் வசனம் வாசிப்போம். நீதிமான் உமது நாமத்தை துதிப்பார்கள், செம்மையானவர்கள் உமது சமூகத்தில் வாசம் பண்ணுவார்கள். பொல்லாத நாவுள்ளவன் பூமியிலே நிலைப்பதில்லை. கொடுமையான மனுஷனை பறக்கடிக்க பொல்லாப்பு அவனை வேட்டையாடும். சிறுமையானவன் வழக்கையும் எளியவர்களின் நியாயத்தையும் கர்த்தர் விசாரிப்பார் என்று அறிவேன் அப்படின்னு சொல்றார். என்ன சொல்றாருன்னா, பொல்லாத நாவுள்ளவன் பூமியில் நிலைப்பதில்லை. பொல்லாத நாவுன்னா நமக்கு தெரியும் இல்லையா? நமக்கு எப்பவுமே போய் பேசிட்டு இருப்பான், எப்பவுமே இன்னொருத்தரை குறை சொல்லிட்டு இருப்பான், குறை சொல்லிக்கினே இருப்பான், எல்லாரையும் திட்டிக்கின்னு குறை சொல்லிக்கின்னு. இதுதான் பொல்லாத நாவு, புறம் பேசிக்கின்னு. அவன் பேசிக்கிட்டே இருப்பான், ஆனால் அங்கேயே தான் இருப்பான். பேசுகிறவன், புறம் பேசுகிறவன், பொய் பேசுகிறவன், குறை பேசுகிறவன், இவர்கள் எல்லோருமே பேசுகிற இடத்துலையே இருப்பார்களே தவிர அதை அடுத்து ஒரு இன்ச்சு கூட நகர மாட்டாங்க. இதை நாம நிறையா பார்த்துருப்போம் இல்லையா? தெருவில் உட்காந்துட்டு, மூலையில் உட்காந்துட்டு போகிற வரவங்கள கேலி கிண்டல் பண்ணின்னு, பரியாசம் பண்ணின்னு, புறம் பேசி நிற்பாங்க. இதுதான் வந்து என்னது நாவு? பொல்லாத நாவு. இந்த நாவு என்ன செய்யும்னா சண்டையெல்லாம் உற்பத்தி பண்ணும். பக்கத்தில் அக்கத்தில் இல்லாத பொல்லாத சொல்லி சண்டைகளை உருவாக்கி விட்டுரும். குறை சொல்லினே இருக்கும், எல்லா இடத்துலையும் குறை சொல்ல, எல்லாருக்குள்ளும் சண்டையும் வைக்கும். இது நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்குறோம். ஒவ்வொரு இடத்துல ஒரு குரூப் இருந்துன்னு தான் இருக்காங்க இல்லையா? இவர்கள் என்னன்னா பூமியில நிலை நிற்பதில்லை என்றார் ஆண்டவர். இப்பேற்பட்ட நாவு உடையவர்கள், பொல்லாத நாவு உள்ளவர்கள் பூமியில நிலை நிற்பதில்லை. கொடுமையான மனுஷனை பறக்கடிக்க பொல்லாப்பு அவனை வேட்டையாடும். கொடுமையான மனுஷனை பறக்கடிக்க பொல்லாப்பு அவனை வேட்டையாடும். அவர் வெட்டின குழியில அவர்களே விழுந்தார்கள்னு இல்லையா? அது போல தான் இவர்களெல்லாம் வந்து மற்றவர்களை எப்படி விழ செய்யலாம், எப்படி குறை சொல்லலாம், ஏதாவது ஒரு வார்த்தையை சேர்த்து ஏதாவது ஒரு குறை சொல்லி பொய் பேசி குற்றம் சாட்டி இதே தான் செய்துட்டு இருப்பார்கள். அவர்கள் பூமியில நிலை நிற்பதில்லை. இது போல தேவனுடைய மனுஷர் ஆண்டவராகிய Jesus christ பிள்ளைகளாகிய நாம் வந்து இது மாதிரி பொய் பேசுறது, 10 கட்டில் பொய் பேசுறது ஒரு பெரிய கற்பனையாக இருக்குது. அதையும் செய்யக்கூடாது இல்லையா? பெரிய குற்றமாக இருக்குது. இதுபோல் பொய் பேசக்கூடாது, புறம் பேசக்கூடாது, ஒருவருக்கு ஒருவருக்கு வம்பு இழுத்து விடுறது, சண்டையை மூட்டி விடுறது, இது மாதிரி வேலையெல்லாம் வந்து நிறையா தொழிற்சாலையில் மற்ற இடத்துல வேலை செய்கிறவர்கள் மத்தியில் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு குரூப் இருக்கும்.
அது மாதிரியான செயல்கள் செய்யக்கூடாது. முடிந்த அளவு என்ன செய்யணும்னா, நாம் கிறிஸ்துவ பிள்ளைகள் வந்து சமாதானத்தை ஏற்படுத்தணும். சமாதானம் பண்ணுகிறவர்கள் யார்? சமாதானம் பண்ணுகிறவர்கள் தேவனுடைய புத்திரர், பிள்ளைகள் எனப்படுவார்கள்னு வேதம் சொல்லுது. அப்போ நாம் என்ன செய்யணும்னா சமாதானத்தினுடைய பிள்ளைகளாக இருக்கணும். இது போல் புறம் பேசுறது, ஒருத்தர் மேலே ஒருத்தர் குறை சொல்கிறது, சண்டையை அதிகப்படுத்தி விடுறது, இருக்கிற சண்டையை வந்து சமாதானப்படுத்தணும். அப்படி சமாதானத்து பிள்ளைகள் தான் தேவனுடைய பிள்ளைகள் என்றார் ஆண்டவர், இல்லையா? இது மாதிரி பொல்லாத நாவு நமக்கு இருக்கக்கூடாது. அப்படி பொல்லாத நாவு இருந்தால் அவன் பூமியில் நிலை நிற்பதில்லை என்றார். அவனை வந்து பொல்லாப்பு அவனை வேட்டையாடுன்றார், பறக்கடிக்குன்றார். அதனால் இது போல் பொல்லாத நாவுகள், குறை சொல்கிறது, இதெல்லாம் நம்மக்கிட்ட இல்லாமல் ஆண்டவருடைய பிள்ளைகளாக, சமாதானத்தினுடைய பிள்ளைகளாக நாம் இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய தேவன், நம்மளுடைய ஆண்டவராகிய Jesus christ யார்? சமாதான பிரபு. இப்போ சமாதானுடைய பிரபுனுடைய பிள்ளைகள் எப்படி இருக்கணும்? சமாதானத்தோடு இருக்கணும். மற்றவங்களுக்கும் சமாதானம் ஏற்படுத்தணும். பூமியில் சமாதானத்தையும் அமைதியும் நாம் இருக்கிற பகுதியில் ஏற்படுத்தணும். அதுக்கு உதவியாக இருக்கணும். அப்படி இல்லைனாலும் நாம் அமைதியாக இருக்கணும், இல்லையா? இல்லை ஏதாவது ஒன்று செய்யணும். அதை விட்டுட்டு சண்டையை அதிகப்படுத்துறது, கோபம் மூட்டி விடுறது, அது மாதிரி வேலை செய்யக்கூடாது. சரி, சிறுமையானவனின் வழக்கை எளியவர்களின் நியாயத்தையும் கர்த்தர் விசாரிப்பார் என்று அறிவேன். இந்த வசனம் ரொம்ப முக்கியம். இது நல்லா வந்து தியானிக்கணும். நீங்கள் படித்து இதை ஆழமாக யோசிக்கணும். என்ன சொல்றாருன்னா, சிறுமையானவன் வழக்கையும் எளியவர்களின் நியாயத்தையும் கர்த்தர் விசாரிப்பார் என்று அறிவேன். இப்போ தாவீது ராஜா இதை அறிஞ்சிருக்கிறார். அது போல நாம் அறிஞ்சிக்கணும். சிறுமையானவன்னா யார்? ஒடுக்கப்பட்டவன். ஒன்றுமில்லாதவர்கள் சிறியவர்கள் தானே. இங்கே ஒரு கட்டமைப்பு இருக்குது இந்தியாவில். நம்ம நாடு போல நாடுகளில் வந்து அது போகிற ஒரு பழக்கம் இருக்குது. எல்லாருக்கிட்டையும் இல்லை, ஒரு சிலர் கையில் அது மாதிரி ஒரு கட்டமைப்பு உருவாக்கி வச்சுருக்காங்க. நல்ல மனுஷனாக இருப்பார் அவர். ஆனால் அவர் கையில் பொருளாதாரம் இல்லைனால அவர் வந்து ரொம்ப சாதாரணமாக இந்த பூமியில் எண்ணப்படுவார்கள், உதாசீனப்படுத்தப்படுவார்கள். இங்கே அதிகம் அது. எல்லா குற்றங்களும் எல்லா நாடுகளிலும் ஒன்று, நம்ம இடத்துல கொஞ்சம் அதிகம் இல்லையா? அப்போது சிறுமையானன் வழக்கை எளியவனின் நியாயத்தும் கர்த்தர் விசாரிப்பார் என்று அறிவேன். அப்போ ஆண்டவர் விசாரிக்கிறார்னா நாம் அவர்களுக்கு நியாயம் செய்யணும். எளியவர்களை ஒடுக்கிறது, திக்கற்றவர்களை வஞ்சிக்கிறது, அற்பமா என்றது, ஒரு மாதிரி தூஷணமாக பேசுறது, இதெல்லாம் நம்ம இடத்துல நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஏதோ ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்குதுன்னா சாதாரண மக்கள் வந்தாக்கா அவர்களுக்கு கடைசியாக தான் உணவு கொடுக்கறதுக்கு முயற்சிப்பாங்க. ஒரு சிலர் துரத்தியே விட்டுருவாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? அதான் அவர்கள் வந்து சிறியவர்கள். சிறியவர்கள்னாக்கா உருவத்திலேயோ மனதிலேயோ அல்ல, பொருளாதாரத்தில் குறைவு உள்ளதுனால அவர்கள் வந்து இங்கே ஒடுக்கப்படுகிறார்கள், உதாசீனப்படுத்தப்படுகிறார்கள்.
அப்போது நாம கிறிஸ்தவர்களாகிய நாம அத்தகைய செயல் செய்யக்கூடாது. யார் சிறியவர்களோ, யார் ஒடுக்கப்பட்டு இருக்கிறார்களோ, யார் எளியவர்களாக இருக்கிறார்களோ, யார் இந்த சமூகத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு வந்து உதவி செய்யணும். அவர்களை வந்து தூக்கணும். அவர்களுடைய வழக்கு, அவர்களுடைய பாதிப்பு, அவர்களுடைய கஷ்டங்கள் என்னன்றதை விசாரிக்கணும். அவர்களுக்கு உணவு இல்லையா உணவு கொடுக்கணும், உடை இல்லையா உடை கொடுக்கணும். அவர்களுக்கு வந்து பாதிப்புகள் இல்லாமல் அவர்களுக்கு வழி காட்டணும், நல்ல வழியும் காட்டணும், நல்லதை சொல்லி அனுப்பணும், அவர்களுக்கு உதவியும் செய்து அனுப்பணும். இப்படி தான் வந்து அன்றைக்கு மேலை நாடுகள்லேருந்து இங்கிலாந்து ஆட்சி காலத்தில் மிஷினரிகள் வந்தாங்க இல்லையா, அவர்கள் செய்தது இதுதான். அவர்கள் அத்தகைய செய்கை செய்ததுனால தான், அறிவுள்ள செயல் செய்ததுனால தான் நம்மிடத்தில் ஆண்டவராகிய Jesus christ உடைய கற்பனைகள் வந்து சேர்ந்தது. அவருடைய கட்டளைகள், நியாயங்கள் எல்லாம் நம்மக்கிட்ட வந்து சேர்ந்ததுக்கு யார் காரணம்? அன்றைக்கு இருந்த மிஷினரிகள். அவர்கள் தான் நமக்கு கல்வி அறிவு கொடுத்தாங்க. கல்வியே இந்தியாவில் முத முத அனைவருக்கும் பொது கல்வி உருவாக்குனவர்கள அந்த மேதைகள் தான். அவர்களெல்லாம் வந்து நினைவு கூறணும். இன்றைக்கு நாம் சாதாரண சின்ன கல்வி கற்றாலும் இன்றைக்கு ஆண்டவருடைய கட்டளைகளையும் சத்தியத்தையும் வசனத்தையும் நாம் படிக்கிற அளவுக்காவது இருக்கிறோம் இல்லையா? பெரிய பெரிய கல்வி படிச்சவங்க இருக்கிறாங்க, ஆனாலும் சாதாரண கல்வி கூட நமக்கு இன்றைக்கி கிடைச்சிருக்காது அவர்கள் இல்லைன்னாக்கா. அது போல் அன்றைக்கு நாம் ஒடுக்கப்பட்டிருந்தோம், சிறுமைப்பட்டிருந்தோம், இன்றைக்கும் இருக்குது. அன்றைக்கு நாம் ஒடுக்கப்பட்டு சிறுமைப்பட்டு உதாசீனப்படுத்தப்பட்டு இந்த பூமியில் ஓரங்கட்டப்பட்டு தனி கிராமம், மற்றவர்களுக்கெல்லாம் எல்லா மக்களும் வாழ்றதுக்கு ஒரு இடம்னா நமக்கு வெறும் தனி இடங்கள். இது போல் கிறிஸ்தவர்களை இன்றைக்கும் ஒடுக்குகிற இடங்கள் நிறைய உண்டு இல்லையா? அது மாதிரி ஒடுக்கப்பட்டு அன்னைக்கு இருந்த நம்மளை இன்னைக்கு கை தூக்கி விட்டவர்களும் கல்வி அறிவு கொடுத்தவங்களும் அன்றைக்கு இருந்த ஆங்கிலேய ஆட்சியில் மிஷினரிகளாக வந்து ஆண்டவருடைய வேத வசனங்களை நமக்கு போதித்து நமக்கு நல்வழி காட்டினாங்க. அதுபோல் இன்றைக்கு நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க யார் ஒடுக்கப்பட்டிருக்கிறாங்க, யார் சிறுமைப்பட்டிருக்கிறாங்க, அவங்கள விசாரிக்கணும், அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யணும். ஏன்னா கர்த்தர் விசாரிப்பார் என்று அறிவேன். அன்னைக்கே தேவன் சொல்லியிருக்கிறார், தாவீது ராஜா சொல்றார் விசாரிப்பாருன்னு. அதுபோல இன்றைக்கும் நம்மளை ஆண்டவர் விசாரிக்கும் போது அன்றைக்கும் தேவன் இன்றைக்கும் தேவன் தான், என்றைக்கும் தேவன் இல்லையா? முற்காலத்துக்கு தேவன் தான் நம்மளுடைய ஆண்டவர். அதுபோல நாமும் அவர்களுக்கு உதவி செய்யணும். ஒரு சின்ன சின்ன இங்கே இடத்துல இருக்கிற மக்களுக்கு வந்து அவர் பிள்ளைகள் படிக்கிறதுக்கு ஏதாவது உதவி செய்யணும். ஒரு ஒரு ஆள் முடியலையா நாம் 4-5 பேர், 4-5 பேரால் முடியலையா 10 பேர், அது போல் சேர்ந்து சின்ன சின்ன பணம் போட்டு அவர்களுக்கு அவர் பிள்ளைகள் படிக்கிறதுக்கு உதவி செய்யணும். உடைகள் எடுத்து தரலாம், உணவு கொடுக்கலாம் இல்லையா? இந்த மாதிரி சின்ன சின்ன செயல்களால் நாம் செய்யணும். ஏன்னா ஆண்டவர் விசாரிக்கும் போது நம்மளுடைய பிள்ளைகள் யாராவது இத்தகைய உதவி செஞ்சாங்களா இல்லையான்னு ஒரு விசாரிப்பான்றார். அந்த விசாரணையில் நாம் குற்றமற்றவர்களாக இருக்கணும்னா நாம் உதவி செய்து தான் ஆகணும். ஒடுக்கப்பட்டவர்கள், காயமுற்றவர்கள், ஊனர்கள் இல்லையா, விதவைகள், இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் நாம் என்ன செய்யணும்? உதவி செய்யணும். நீதிமான்கள் உமது நாமத்தை துதிப்பார்கள், செம்மையானவர்கள் உமது சமூகத்தில் வாசம் பண்ணுவார்கள். நீதிமான்கள் உமது நாமத்தை துதிப்பார்கள், செம்மையானவர்கள் உமது சமூகத்தில் வாசம் பண்ணுவார்கள். செம்மையானவர்கள் நல்லவர்கள் இல்லையா? நீதிமான்கள் உமது நாமத்தை துதிப்பார்கள். ஆண்டவருடைய நாமத்தை துதிக்கணும். ஆண்டவருடைய நாமத்தை துதித்து பாடலெல்லாம் நம்ம பாடுறோம் இல்லையா? அதுபோல் நம்ம வீட்டில் குடும்ப ஜெபங்கள்லாம் நம்ம ஆண்டவரை துதித்து பாடணும், ஆண்டவரை துதிக்கணும். செம்மையானவர்கள் உமது சமூகத்தில் வாசம் பண்ணுவார்கள். ஆண்டவருடைய சமூகம் இல்லையா, அதில் வாசம் பண்ணுவார்கள். சமூகம்னா தெரியலையா? நம்ம உலக ரீதியான இன்றைக்கு 1000 சமூகங்கள் இருக்குது இல்லையா? அதில் ஒடுக்கப்பட்ட சமூகங்களில் தான் ஆண்டவர் வந்து உதவி செய்ய சொல்கிறார். நலிந்தோர், எளியோர், ஏழ்மையானோர், பாதிக்கப்பட்டோர், உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டோர், நம்ம மாற்றுத்திறனாளி என்று சொல்கிறோம் இல்லையா? அதில் அநேகமான உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்களாக இருக்காங்க. கண் தெரியாதவர்கள், காது கேளாதவர்கள், கை கால் பாதிக்கப்பட்டவர்கள், அவர்களுக்கெல்லாம் வந்து உதவி செய்யணும்னு ஆண்டவர் சொல்கிறார். ஆனால் இன்று செய்து கொண்டு இருக்கிறார். நம்மளுடைய கிறிஸ்துவ அமைப்புகளில் சில அமைப்புகளில் வந்து அது மாதிரி உதவிகள் செய்கிறாங்க. நாமளும் அது மாதிரி அமைப்புகளுக்கு நேரடியாக சென்று உதவி செய்யணும் இல்லையா? இங்கே நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யணும். இத்தகைய சிறுமைப்பட்டவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். அப்படி செஞ்சானா தான் ஆண்டவர் விசாரிக்கும் போது நாமும் நீதிமான்களாக்கப்படுவோம். நம்முடைய பிள்ளைகள் வந்து நம்மளுடைய கற்பனைகள் கட்டளைகளுக்கு ஏற்றபடி இந்த பூமியில் வாழ்ந்துருக்கிறாங்கன்னு நம்ம பரலோக ராஜ்யத்தில் நித்திய நித்திய ஜீவனோடு அங்கே இருப்போம் இல்லையா? அதுக்காக இத்தகைய நன்மை செய்யணும். இயல்பாகவே நாம் வந்து நம்மளை சுற்றி உள்ள மக்கள், கஷ்டப்படுற மக்களுக்கு உதவி செய்யணும். அந்த தான் ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவராகிய Jesus christ வினுடைய பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் ஆற்றங்கரையில் ஊருக்கு வெளியே துரத்தப்பட்டு ஒடுக்கப்பட்டு இருக்கிறாங்களோ அவங்கள போயிட்டு தான் சந்திப்பார். அவர்களுக்கு தான் வந்து கண்ணு குணமாக்குவார், கை கால் நடக்க முடியாது இருக்கவங்கள எழுந்து நடன்னுவார், எழுந்து துள்ளி குதித்து ஓடுவாங்க. யார்? 40 வருஷம் தாயின் கருவிலே இருக்கும்போதே ஊனமாக இருந்து பிறந்தவங்கள 40 வருஷம் ஊனமாக தான் ஆண்டவர் தொட்டு சுகமாக்கணும்னு எழுந்து குதித்து ஓடுவார்கள்னு வேதம் சொல்லுது. ஆனால் இன்றைக்கு நம்ம இடத்துல அதிசயம் அற்புதம் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுவாங்க. ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுவாரா? ஆண்டவர் வந்து உதவி செய்கிறாரு, ஒருத்தர் சுகம் அளிக்கிறாருன்னாக்கா அவருடைய நாமத்தினால நீ சுகமாவேன்னா எப்படி சுகமாகணும்? துள்ளி குதிச்சு ஓடணும். ஆனால் இங்கே ஆக்கிற சுகமெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியரங்கமான சுகம் அல்ல. ஆண்டவரா சுகம் அளித்தது எல்லாமே வெளியரங்கமானது. கண் தெரியாதவர்களை கண் பார்வை கொடுத்தாரு, கை கால் ஊனமானவர்களை நடக்க வச்சாரு, செத்தவரை எழுப்பி விட்டாரு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆண்டவருடையது வெளியரங்கமானது. ஆனால் இன்றைக்கு சேருவங்கெல்லாம் வந்து எல்லாம் உள்ள உடலுக்குள்ளே வந்து இவருக்கு இது சரியாயிடுச்சு, இது இருந்தது, ஸ்கேனில் பார்த்தேன் அப்படின்வாங்க. சரி, அது நமக்கு வேண்டாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் வெளியரங்கமானதாக இருக்க வேண்டும் இல்லையா? அப்போதுதான் நம்மளை ஒருவரும் குற்றம் சாட்ட முடியாது. நாம் மற்றவர்கள் குற்றம் சாட்டுறதுக்கு ஏற்ற வகையில் ஆண்டவருடைய அற்புதங்கள்னு சொல்லி செய்யக்கூடாது. அதை விட்டுட்டு சிறுமையானவன் வாழ்க்கையும் எளியவர்களின் நியாயத்தையும் கர்த்தர் விசாரிப்பார் என்று அறிந்து அத்தகைய சிறுமைப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், ஊனமுள்ளவர்கள், பலவீனமானவர்கள் அனைவருக்கும் நாம் உதவி செய்து ஆண்டவருடைய பிள்ளை என்று நிரூபித்து ஆண்டவரிடத்தில் போய் சேருவோம் என்று கூறிக்கொண்டு இத்துடன் இந்த பதிவை முடிக்கின்றேன். தேவனுக்கு சித்தமானால் அடுத்த பதிவில் சந்திப்போம். துதி கன மகிமை ஆண்டவராகிய Jesus christ க்கு ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.